Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தில் நாம் செய்யும் முருகப்பெருமான் வழிபாடு பற்றிய பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உரித்தான நட்சத்திரங்கள் என்னவென்றால், ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததனால் கார்த்திகை பெண்களை நாம் நினைவு கூறுவதற்காகவும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடு முறைதான் இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்யும் வழிபாடாகும். சிவபெருமானின் நெற்றி கண்களிலிருந்து தீப்பொறிகளாய் பிறந்து சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததனால் இந்த கார்த்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு உரித்தான நட்சத்திரமாக அமைந்தது. இந்த கார்த்திகை திங்கள் பௌர்ணமியோடு கூடி வருகின்ற இந்த கார்த்திகை திருநாளன்று முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபாடு செய்தால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபாடு செய்ய செய்ய நமது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை நாம் எப்படி விரத முறையை மேற்கொண்டு வழிபாடு செய்யணும்னா, இந்த கார்த்திகை நட்சத்திர தினத்தில் கார்த்திகை மாதத்தில் ஆஹ் நம்ம எப்பயும் சொல்ற மாதிரிதான் அதிகாலையே எழுந்திருத்து குளித்து விட்டு முருகப்பெருமான் படத்திற்கு ஒரு மாலையை சாற்றிவிட்டு ஆஹ் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமான் முன்னாடி சென்று ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். அதன் பிறகு கந்த சஷ்டி கவசம், இன்னும் பல முருகப்பெருமானை பற்றிய பல போற்றி பாடல்கள் இருக்கின்றது. அவைகளை முருகப்பெருமான் முன்னாடி சொல்லிவிடுங்கள். பிறகு உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்கள் ஏதாவது இருந்தால் அதை முருகப்பெருமானுக்கு பாலோ பழமோ எது இருக்கின்றதோ அதை வைத்து விட்டு உங்களது விரத முறை நீங்கள் ஆரம்பிக்க துவங்க வேண்டும். அன்று முழுவதுமே நீங்க வந்து உணவு சாப்பிடக்கூடாது, நீராகாரம் மட்டுமே நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு மறுமுறை நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு அதே மாதிரி அவருடைய திருநாமத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிவிட்டு ஓம் சரவணபவ அந்த ஒரு மந்திரத்தை அவர் முன்னாடி சொல்லிவிட்டு அந்த கந்த சஷ்டி விரதமா கந்த புராணம் ஆஹ் போற்றி பாடல்கள் இதை முருகப்பெருமான் முன்னாடி சொல்லுங்கள். அதன் பிறகு நெய்வேத்தியமாக நீங்கள் ஆறு வகையான ஆறு வகையான பலகார உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதை அவருக்கு படையுங்கள். அப்படி படைத்துவிட்டு பிறகு உங்கள் விரத முறையை நீங்கள் முடித்து கொள்ளலாம். எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட பல விரத நாட்களை வந்து ஒரு சில குடும்ப சூழ்நிலை காரணமாக மறந்து போயிருப்பீங்க, இல்ல விட்டு கூட போயிருக்கலாம். ஆஹ் இந்த வருடத்தின் தை மாதத்திலிருந்து மார்கழி வரைக்கும் நிறைய முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட விரத நாட்கள் பலவும் இருக்கின்றன. ஆனா ஒரு சில காரணங்களால நம்ம வந்து அதை ப- கடைபிடிக்க முடியாம போயிருக்கலாம். அப்படிலாம் நினைச்சு நீங்க விடுபட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆஹ் இந்த வருடத்தின் கடைசி ஆஹ் நாளில் வருகின்ற, கடைசி மாதத்தில் வருகின்ற இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில், இந்த கார்த்திகை பௌர்ணமியோடு கூடி வருகின்ற இந்த திருநாள் நீங்கள் முருகப்பெருமான் நினைத்து இந்த விரத முறையை நீங்கள் மேற்கொண்டால் இந்த விடுபட்ட நாட்களுக்கான, விடுபட்ட விரத முறை நாட்களுக்கான அத்தனை பலன்களுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த நாளில் நாம் முருகப்பெருமானை மட்டுமல்ல, முருகப்பெருமான் தாயாக கருதி கருதுகின்ற கார்த்திகை பெண்களையும் நினைவு கூர்ந்து நாம் அவரை வழிபாடு செய்கின்றோம். அதனால் முருகப்பெருமான் நமது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகையில் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை செவ்வாய், இப்படி பல நாட்கள் வந்து வருகின்றன. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு இப்படி இருக்கின்ற பல நாட்களுமே அவருக்கு உகந்தவைதான். ஆகையால் இந்த மாதத்தில் அவரை நினைவு கூர்ந்து நீங்க இந்த விரத முறையை மேற்கொள்ளுங்கள். எத்தனையோ விரத முறையை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நம்ம தவற விட்டுட்டோம், அடடா என்ன பண்றது தெரியலையே முருகா, உனக்காக நான் இந்த வருஷத்துல ஒரு விரத நாள் கூட என்னால இருக்க முடியலையே, என்ன பண்றது தெரியலையேன்னு எத்தனையோ பக்தர்கள் வந்து புலம்புறாங்க. அதனால கவலையே விட்டுருங்க. இந்த ஒரு நாளை நீங்க இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் வருகின்ற இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த விரத முறையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இந்த விரத முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஆஹ் இந்த கார்த்திகை மாதத்தில் கூடி வருகின்ற இந்த பௌர்ணமி அன்று நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சீங்கன்னா குழந்தை வரம் கிட்டுவதற்காக எத்தனையோ பெண்கள் விரதம் மேற்கொள்கின்றார்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து சந்தனத்தை வாங்கி முருகப்பெருமான் ஆலயத்திற்கு போய் கொடுத்து அந்த சந்தன அபிஷேகம் பார்த்தீங்கன்னா, அதாவது அன்றைய தினம் நீங்க விரதம் இருக்கணும். விரதமும் மேற்கொண்டு ஆலயத்துக்கும் போயிட்டு நீங்க அந்த சந்தன அபிஷேகம் பண்றதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கும். அப்புறம் உங்க உடம்புல இருக்க ஏகப்பட்ட சொல்ல முடியாத நோய்கள், இந்த பிணி, நோய் நொடி இது எல்லாமே உங்களை விட்டு கண்டிப்பாக அகன்று போய்விடும். அதனால் வருடத்தில் இறுதியாக வருகின்ற இந்த மாதத்தை நீங்கள் வந்து தவறவே விடக்கூடாது. முருகப்பெருமானுக்காகவே படைக்கப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் விரத முறையை மேற்கொண்டு முருகப்பெருமானின் பரிபூரண அருளையும் பெற்றிடுங்கள். ஓம் சரவணபவ.